ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஸ்மெல் வரல.
கலக்காய் வேக வச்சுருக்கேன்.
ஓ,
இன்னைக்கு பால் காய்ச்ச போகிறோம்.
ஏதோ இந்த வீட்டுக்குள்ள முதல்ல வரும்போது பால் அடிச்சுட்டு வர மாதிரி வீட்டில்.
நம்ம அப்படி கிடையாது, இப்போ நமக்கு வேறு எதுவும் செய்ய தெரியாதுல்ல. இன்னும் சர்வீஸ் என்னது டெமோ காமிக்கிறதுக்கு எங்களுக்கு வரவே இல்லை. ஏன்னா மலைக்குனாவே யாரும் வரமாட்டேன்றாங்க. இது ஒன்றும் அவ்வளோ தூரம்லாம் கிடையாது, ரோடும் நல்லா இருக்குது. ஆனால் வந்துட்டு போகிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. நாங்கள் நிஜமாலே சூப்பர்.
ஹைவே சூப்பர், நிஜமே நல்லா இருக்கு. ம்,
அதோட நாங்கள் வருவாங்க டெமோலாம் காமிப்பாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்தோம். பட்டு இல்லை, எங்களுக்கு இன்னும் தெரியல என்ன பண்ணுறதுன்னு.
விடுங்க, நாமளே டெமோ காமிச்சிருவோம்.
ஆனால் இன்னைக்கு பால் காய்ச்சலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இன்னைக்கு நல்ல நாள் இல்லையா, ஆயுத பூஜை. ஸோ அங்கே தான் அவன் வச்சுது. இப்போ அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. ஏன்னா
கவர், அப்புறம் டிஃபன் பாக்ஸ் அந்த இடத்துலையும் பிளான் பண்ணுச்சு.
சுத்தமாக இடம் இல்லை, அதனால நாங்கள் இந்த இடத்துக்கு மாற்றி வச்சிட்டோம். எப்படியும் அது இந்த இடத்துல தான் ப்ளேஸ் பண்ண போகிறோம். அதனால்
ம், டேபிள் தாங்குமா?
தெரியலையே.
ஆல்ரெடி அத்தினி லோடு இருக்குது. இது என்ன சீக்கிரம் சொருகி.
இது கழுவி வச்சுட்டேன்.
ஓ, பாலுக்குன்னு தனியாக கொடுத்துருக்காங்கல்ல, அன்னைக்கு பார்த்து.
ஆமாம், நமக்கு நம்ம அரை லிட்டர் பால் தான் வாங்குவோம். இது பசும்பால்.
ம்,
நாங்கள் அப்படியே நேரில் போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
அது ஆட்டுப்பாலா?
அப்படி கிடையாது. இது வந்து ஸ்டார்டிங்கை வந்து 1 லிட்டர்லேருந்து தான் அடி வச்சுருக்காங்களா, அதனால அரை லிட்டருக்கு இந்த பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ,
ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வைக்கலாமான்னு தெரியல, பட்டு இதை தான் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம்.
இது 1 லிட்டர் மாதிரி வந்துச்சு முளைக்கு.
இல்லை
வாயில் கடிச்சு போடுங்க. எங்கே வராது, ஃபேக்ட்ரியிலேருந்து வரும்.
இது காட்டாது.
Back sensor நிறைய படத்தில் பார்த்துருக்கேன். அப்படியே பேக்கெட்டுக்குள்ளே தண்ணி விட்டு நல்லா மிக்சிங் மிக்சிங் மிக்சிங்.
டீ போடுறப்ப நான் அதை பண்ண போகிறேன்.
ம்,
சரி, வீடியோக்காகது டீசெண்டாக இருக்கணும்ல.
நல்லா டீசெண்டாக இருக்கிறவங்க பண்ணணும், நம்ம ஏன் பண்ணணும்?
நம்மளும் டீசெண்டான ஃபேமிலி தான். ரொம்ப டீசெண்டு தான்றியா.
ம் ம்
அப்புறம் இதுதான் மூடி. இங்கே ஒரு 5 ஓட்டை இருக்குது சின்ன சின்னசா.
ம்,
இதுதான்
அப்படியே க்ளோஸ் பண்ணி
இங்கே பண்ணுமோ?
இங்கே கொடுத்துருக்காங்கல்ல.
ஓ சரி, இது க்ளோஸு, இது open.
Ah,
Close. Thanks for information. என்னடா பண்ணணும்?
அதில் ஃபஸ்ட்டு பால் உள்ளே வைங்க ஃபஸ்ட்டு.
புஜி பாலை எடுத்து
உள்ளே வைக்கவும்.
உள்ளே வைக்கவும்.
எங்கேயும் இடிக்காமல் பார்த்துக்கோங்க. இடிக்கக்கூடாது, அந்த தட்டுக்குள்ளேயே இருக்கணும்.
தட்டுக்குள்ளேயே தான்டா இருக்கு.
இங்கே இருக்குது பாரு, அதில் மில்க் எப்படி செட் பண்ணணுன்னு உள்ளே வச்சுக்கிறாங்க.
க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ இந்த கிட்ஸ் டெய்ரி டிலைட்
இதுவா?
அதை 6 கொதிக்க கொண்டு வாங்க.
ஏய், 3 தான்டா இருக்கு.
4 தான் நம்மளுக்கு இருக்குன்னு நல்லா 4 வரைக்கும் தான்.
சரி, 4.
4.
இப்போ 2. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
2ன்னா 2 லிட்டர் ஆகிடும் அது.
2 2 4
2 வந்து நம்மளுக்கு இது அவங்களே சொன்னாங்க 1.5 லிட்டர்.
ஸ்டார்ட் பண்ணுங்க மேம். இப்போ 1 லிட்டர்.
ஆ
ஸ்டார்ட்.
ரைட். சரி, அப்புறம் வந்து பார்ப்போம்.
சுத்துது.
அவ்வளோ நல்லா சுத்துடா.
சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கம்பெனிக்காரங்க ஏதாவது சொன்னா என்ன பண்ணட்டும்? ஏதாவது சொன்னா அப்படியே பார்த்துங்க.
அதெல்லாம் ஒன்றும் வர மாட்டாங்க.
கொஞ்சம் தூரம்
நீங்களே எனக்கு நான் எடுக்கல.
சூடு
அதெல்லாம் ஒன்றும் சூடெல்லாம் இருக்காது.
ஐயன் மேன்
பிளாஸ்டிக்கில் போய் சூடெல்லாம் அவ்வளோ இருக்காது.
இரும்புல கையே டச் பண்ண முடியும். பால் ரெடியா?
சுட சுட பால் ரெடி.
பாப்பா சுடுது. டீ எப்படி போடுவீங்க
அவ்வளோ க்ளோஸ் அப்பில் கட்டு.
மம்மி?
ம்
டீ எப்படி போடுவீங்க?
சுகர் போட்டு கொடுத்துட்டுமா?
உயிரே உயிரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
அதெல்லாம் பால் கொடுத்துருக்காங்க.
எனக்கு காஃபி, எனக்கு பால் வேணாம்.
உனக்கும் காஃபியா?
சரி, நம்ம ஏன் ஒருத்தவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுன்றது எனக்கு நான் வாங்கி வச்சுக்கணும்னா பிரச்சனையே கிடையாது. என்ன ஒரு நான் சொல்றேன்.
இந்த ஷாம், ஃபஸ்ட்டு நீ தான் பலியாடு.
பாலில் ஆரம்பிச்சு கடைசி டீயோட முடிச்சு வச்சுருக்கோம்.
ம், டீ.
இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பை.
பை.